என்னோட மக தினம் இப்படி நடபடமா வாழ்ந்துட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடியலடா. நமக்கு தான் எல்லா வசதி இருக்குல்ல, போய் அனுபவிடா. உன்னோட படிச்சவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, போய் பாரு. என்னோட படிச்சவங்க எல்லாம் வசதி வாய்ப்பு இல்லைனாலும் அவங்க பொண்டாட்டி பிள்ளை கூட சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா நமக்கு வசதி இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய இடத்துல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அது என்ன நிம்மதி இல்லாம பண்ணி உங்களையும் நிம்மதி இல்லாம பண்ணி டைவர்ஸ்ல நிக்குது இன்னைக்கு. நீங்க சொல்றீங்களே நம்மகிட்ட எல்லா வசதி இருக்குன்னு, நிம்மதி இருக்காப்பா? சரி, இந்த வசதியெல்லாம் நமக்கு எப்படிப்பா வந்தது? உங்களோட நிம்மதியும் உங்க பிள்ளைகளோட நிம்மதியும் தானமா கொடுத்துட்டான்ப்பா இந்த வசதியை நீங்க வாங்கியிருக்கீங்க. எங்க உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, இதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதா இல்ல நம்ம பரம்பரை சொத்தா? எதுவுமே இல்லையேப்பா. நீங்க போலீஸா இருந்தப்ப வாங்கின லஞ்சம், பச்சையா சொல்லணும்னா எடுத்த பிச்சை. அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்தை முட்டி பசங்க அனுபவிக்கிறது இல்லப்பா. அவங்க சேர்த்து வச்சுட்டு போன பாவத்தையும் தான் பசங்க அனுபவிக்கணும். நீங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கின லஞ்சங்கிற பாவம் இப்ப என் வாழ்க்கையும் பாதிச்சிருச்சுப்பா. அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன்டா. எப்போ? சாகர வயசுலையா? அது என்னப்பா எல்லாரும் ஈஸியா சொல்லிடுறீங்க. கையில் அதிகாரம் இருக்கிற வரைக்கும் தப்பான பாதையில போயிட்டு தேவைக்கு மேல பணத்தையும் சேர்த்துட்டு கடைசியில கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எப்படிப்பா திருந்திட்டேன்னு சொல்றீங்க? நீங்க எனக்கு பணத்தை சேர்த்து வைக்கலப்பா, பாவத்தை நிறைய சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க. என்ன பண்றது, அதோட பலனை உங்களோட சேர்த்தி நானும் அனுபவிச்சு தான்ப்பா ஆகணும். ஏப்பா நீங்க நிம்மதியை தேடி கோயில் கோயிலா போறீங்களே, உங்களை பார்த்தா அங்க சாமி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சட்டம் உங்க கையில் இருக்கும்போது தெரிஞ்சு அதிகார போதையில பல தப்புகளை பண்ணிட்டு கடைசி காலத்துல நிம்மதி போனதுக்கு அப்புறம் சட்டத்துல செஞ்ச தப்புக்கு சட்டநாதர் கோயிலையே போய் நீங்க பரிகார பூஜை பண்ணா அது அந்த சாமி ஏத்துக்குமாப்பா? ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்கப்பா, கோயிலுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு தப்பே பண்ணாம இருக்கிறது பெரிய விஷயம் இல்லப்பா. தப்பு பண்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சு தப்பே பண்ணாம இருக்காங்க பாருங்க, அவங்க தான்ப்பா கடவுளுக்கு சமமானவங்க.
பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும்.